கலைத்துறையில் நம்பிக்கை நட்சத்திரம் விருதை பெறவிருப்பவர்,
திறமைகள் பல பொதிந்திருந்தும் இவரின் தோற்றம் அட நம்ம பக்கத்து வீட்டு பையன் போல என்று நம் எண்ணத்தை மாற்றும்.
ஆனால் ஆக்ஷன் சொன்னதும் நகரும் கேமராவுக்குள்ள நவரசங்களை சரியான அளவில் வெளிக்காட்ட தெரிந்த ஒரு நட்சத்திர நடிகர் இவர். யார் இவர்? திரையில் பார்க்கலாம்.
கலையாவும் மக்களின் மேம்பாட்டுக்கானதே என்பதை மனதில் கொண்டு தமிழ் திரையில் ஒரு இளம் வானத்தை விரித்து கொண்டிருக்கிறார் மணிகண்டன் என்னும் வளர்கலைஞன்.
கண்டே கண்டே மணிகண்டன் கண்டே.
உள்ளத்துள்ளது கலைப்பணியே என்று உள்மனதில் மணிக்கட்டி கொண்ட மணிகண்டனின் திறமைகள் மெல்ல அரும்பத் தொடங்கின.
நிலா வளரவே நீர் வேண்டுமா?
மிமிக்ரி என்ற போலச் செய்தலில் புலமை பெற்ற மணிகண்டனை குறுந்திரை உலகம் கும்பிடு போட்டு அழைத்தது. திரைக்கு பின்னால் நிழலாக இருக்க வேண்டி பேனாவை பிடித்த மணிகண்டனுக்கு இடையே கிடைத்த குறுந்திரை வாய்ப்பு நடிப்பு கலை நோக்கி தடமாறி நகர்த்தியது. சின்ன திரை வாசல் வழியாக குறுநடை போட்ட மணிகண்டனை அகன்ற திரை ஆறத் தழுவிக்கொண்டது.
கண்டே கண்டே மணிகண்டன் கண்டே.
பீட்சா 2, இந்தியா பாகிஸ்தான், காலா போன்ற படங்களில் இவரது பிம்பம் நிழலாடிய. சிறிய பாத்திரம் என்றாலும் செறிவான நடிப்பால் பெருங்கடலை நடுவே தோன்றும் கண்டத்திட்டு போல தனித்து நின்றார் மணிகண்டன். ஜெய்பீம் ராஜா கண்ணு பாத்திரம் இவரது இருப்புக்கான சரித்திரமானது. எழுத்தாற்றல் மிக்க மணிகண்டன் திரைக்கு முன்னும் பின்னுமாக மாறி மாறி அவதாரம் எடுத்து பன்முகம் காட்டினார். விக்ரம் வேதா, விஸ்வாசம், சில நேரங்களில் சில மனிதர்கள் உள்ளிட்ட படங்களுக்கு திரைக்கதை தீட்டிய மணிகண்டன் நரை எழுதும் சுயசரிதைகள் என்ற சுயாதீன திரைப்படத்தின் மூலம் இயக்குநராகவும் மாறினார். எழுத்து, இயக்கம், நடிப்பு, நிகழ்த்துக்கலை, வர்ணனை, மிமிக்ரி என்று கலை வடிவத்தின் பல படிநிலைகளில் பயணித்தவாறு மக்கள் கலைக்கான மாதிரி கலைஞனாக மின்னிக் கொண்டிருக்கும் திருமிகு மணிகண்டன் அவர்களுக்கு கலைக்கான நம்பிக்கை நட்சத்திரம் விருது வழங்கி சிறப்பு செய்கிறது நமது புதிய தலைமுறை.
கண்டே கண்டே மணிகண்டன் கண்டே.
கலைத்துறையில் நம்பிக்கை நட்சத்திரம் விருதையும் நற்சான்றையும் வழங்க திரைப்பட இயக்குனர் திருமிகு வசந்த் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வெள்ளித்திரை விரிந்தாய்
அடுத்ததாக இயக்குனர் தமிழ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு பொன்னுசாமி கார்த்திக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஃபவுண்டர் அண்ட் சேர்மன், நம்ம ஃபேமிலி குரூப்.
கலைத்துறையின் நம்பிக்கை நட்சத்திரம் விருதினையும் நற்சான்றினையும் ஏற்க திருமிகு மணிகண்டன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நடித்தார் கண்டனே கண்டே கண்டே மணிகண்டன் கண்டே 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 மணிகண்டன் கண்டே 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 மணிகண்டன் கண்டே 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 மணிகண்டன் கண்டே.
திரைத்துறைக்கு வந்தாலே பேரை மாத்திர ஒரு சிலர் இருக்கும் நிலையில மணிகண்டனா இது நம்ம வீட்டு பையன்பா அப்படின்னு தமிழ்நாட்டோடைய ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொருவருக்கும் மகனாக மாறி இருக்கிறீர்கள். எப்படி உணர்கிறீர்கள்?
ஜென்ரலாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஆனால் நான் அதில் நானும் விதிவிலக்கில்லை, நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. முதல்ல பேரை நீங்கள் பேர் பற்றி குறிப்பிடும்போது சினிமாவுக்கு நான் உள்ளே வந்தபோது எல்லாருமே அதுதான் சொன்னாங்க. இதில் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்திலே 10-12 மணிகண்டன் இருக்காங்க, நீ என்ன எதுக்கு பேரை மாற்றாமல் இருக்க அப்படின்னு. ஒரு லெவலுக்கு மேலே எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை பேரை மாற்றுறதுக்கு. பரவாயில்ல, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பேரோடவே இருப்போம் அப்படின்னு. மேபி அதுவே கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
உங்களுக்கு பிடித்தது நடிகர் மணிகண்டனா இல்ல படைப்பாளி மணிகண்டனா?
அப்படி எனக்கு பிரித்தறிய தெரியல. ஒரு நல்ல சினிமா இருக்குன்னா அதில் என்ன வேலை வேணாலும் செய்யலாம் தான். எனக்கு அது மாதிரி பிரித்து பார்க்க தெரியாது. முக்கியமாக நன்றி சொல்கிறது மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த புதிய தலைமுறையில் இப்படி ஒரு விருதுக்காக என்ன தேர்வு செஞ்சமைக்காக இந்த தேர்வு குழுக்கும் புதிய தலைமுறை குழுமத்துக்கும் என்னோட இந்த விருதுக்கு என்ன சொல்கிறது, இப்போ இந்த விருது வாங்கினவங்களோட வேலையை சாதனைகளெல்லாம் பார்க்கும்போது நான் எவ்வளோ ஒரு கிரெயின் ஆஃப் சாண்டுன்றது வந்து ரொம்ப ஈஸியாக உணர முடியுது. ஏன்னா இது வந்து ஏதோ என்னோட ஹியூமிலிட்டியை ஷோகேஸ் பண்ணுன்றதுக்காக சொல்ல, அவங்க பண்ண சாதனையெல்லாம் இல்லை, நம்ம பக்கத்தில் நிற்கிறவங்களோட அவங்க பண்ண சாதனையெல்லாம் பார்க்கும்போது இந்த விருது வந்து நான் இது வரைக்கும் பண்ண வேலைக்கு ஆன அங்கீகாரமாக எடுத்துக்காம இனிமே பண்ண போகிற வேலைக்காக ஒரு அட்வான்ஸாக எடுத்துக்கிறேன். அதை ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் வசந்த் சார் வந்து நான் ரொம்ப சின்ன வேஷம் ஏதாவது பண்ணால் கூட எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணியிருக்காங்க சார். வந்து அதில் அந்த வகையில் எந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் தியேட்டர்லேருந்தே ஃபோன் பண்ணியிருக்காங்க. Thank you so much sir. And அண்ணன்கிட்ட அடி தான் வாங்கியிருக்கேன், இதான் ஃபஸ்ட் டைம் அவார்டு வாங்குறேன் சார். Thank you so மச்ண்ணா. பட வேலையில் இருந்தார், அதை எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. Thank you so much sir. Thank you.
நான் பண்ணது சாதனையா அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு தோணுது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்ப நீங்க பண்ண சாதனையை உங்க அண்ணன் சொல்லுவாரு. வசந்த் சார், நீங்க நிறைய மனசு விட்டு அவரை பாராட்டியிருக்கீங்க. நிறைய எழுதும் சுயசரிதம் எல்லாம் அந்த பையன் அவ்வளோ அர்ப்பணிப்போட செயல்பட்டா நீங்களே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறீங்க. அவருடைய அர்ப்பணிப்பு எப்ப ஏற்பட்டது? வாழ்த்துறையாக ஒரு சில வார்த்தைகள்.
வந்து பாகவதர் எஸ்ஜி கிட்டப்பா, எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், அஜித் விஜய், மணிகண்டன் யார்?
இல்லை, கண்டிப்பாக இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு, நடுவில் அஜித் விஜய்க்கு அப்புறம் இன்னும் 2, 3, 4, 5 பேர் இருக்காங்க. என்னோட சூர்யாலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் சொல்கிறது வருங்காலத்தில் நான் பார்க்கறது அந்த மாதிரி நிச்சயமாக நிலச்சி நிற்பார். எழுதி வச்சுக்கோங்க, நிலச்சி நிற்பார். அண்டு சிறந்த முறையில் இருப்பார். கதைகளை அவர் தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், எங்கேயோ ஒரு உண்மையோட நீங்கள் நெருங்கி இருக்கிற போது அது உங்களை வந்து கைவிடவே விடாது. அவரோட நடிப்பை நான் வந்து ரியலிஸ்டிக் ஆக்டிங்காக பார்க்குறேன். எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை வந்து நம்மளை அவரால் கவர முடியுது. அது காமெடியும் வந்து அழ வைக்கவும் முடிஞ்சு எல்லா விதமான விஷயங்களையும் அவருக்கு டான்ஸ் வராதுங்கிறனால ரொம்ப பண்ணலன்னு நினைக்கிறேன். அவர் வருமானு தெரியாது எனக்கு, அது தேவையில்லை. போக போக இப்போ பாட்டே வேணாங்கிற காலம் ஆயிடுச்சு. அதனால சிறந்து சிறந்து மிகச்சிறந்த நடிப்பை கொடுத்துட்ருக்கார். பெரிய வெற்றிகளை பெறுவார். வரிகள் எப்படி எழுதியிருக்கீங்கன்னா, அந்த ஏவியில் அவர் நதி என ஓடினார்னு ஒரு வரி வருது. ஏன்னா ஒரு ஏவியை கேட்டுட்டு அந்த வரி இது மேடையில் வந்து சொல்கிற அளவுக்கு ஞாபகம் இருக்குன்னா அந்த எழுத்தாளருக்கு, யார் அதை எழுதினாரோ அவருக்கு கண்டிப்பாக ஒரு விருது கொடுக்கணும். அதை ஃபோட்டோகிராஃபி எடுத்திருக்கிறதா இருக்கட்டும், சாங் போட்டதாக இருக்கட்டும், நிஜமாவே ஒரு புதிய தலைமுறைனா என்ன கிளாஸ் அப்படின்னு காமிச்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான நம்பர் என்னன்னு நினைக்கிறீங்க? 1556 டாடா ஸ்கையில். ஓகே, அது தெரியும் உங்களுக்கு, அது புதிய தலைமுறை. எனக்கு வந்து சத்யா சாரை வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடியிலேருந்து தெரியும். அவ்வளோ கரெக்டாக அவரை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, நானும் சொல்லணும். பேசவே மாட்டார், பேசினா 1000 பொன் பெறும். எனக்கு நெருக்கமாக, ரொம்ப நெருங்கிய அளவில் இல்லைனாலும் நான் பழகின அத்தனை முறையும் அவரை நான் வியந்து பார்த்துருக்கேன். இந்த வளர்ச்சி தொடர்ந்து சிறப்பாக மேலும் மேலும் போயிட்டுருக்கு. அவ்வளவு சிறப்பாக இருந்தது. ஒரு படம் 2 மணி நேரம் பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு சாதனையாளர்களை பார்க்குற வாய்ப்பை கொடுத்தீங்க. புதிய தலைமுறைக்கு வாழ்த்துக்களும் நன்றியும்.
நன்றி. எங்களுடைய குழுவினருக்கு நீங்க இன்றைக்கு விருது கொடுத்திருக்கீங்க, நீங்க எல்லாரும் உங்களுடைய வாழ்த்துக்கள் மூலமாக. அதே மாதிரி மணிகண்டன் பத்தி சொல்லும்போது அவர் நம்பிக்கை நட்சத்திரம், நட்சத்திரம் ஏற்கனவே ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய நட்சத்திரங்களை தன்னோட ஈர்க்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதை தாண்டி சூர்யா சார் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது அவருக்கு நடனம் வருமா வராதான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப அவர் எப்படி நடனம் ஆடுறாருன்னு தெரியும். I think அதுவே மணிகண்டனுக்கும் சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இயக்குனர் தமிழ், அதாவது தம்பிய மார்லயே மிதிச்சிருக்கீங்க. எங்க தலையில இடி விழுந்த மாதிரி இருந்தது அந்த படம் பார்க்கும்போது. அவருடைய அர்ப்பணிப்பு அது கண்டிப்பா நடிப்பு கிடையாது, நெஞ்சில அந்த அடியை வாங்கினாரு. அதனாலதான் ராஜா கண்ணு அப்படி ராஜா கண்ணுவா வெளிப்பட முடிஞ்சது. அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துறையா சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கலை நம்பிக்கை நட்சத்திரமா புதிய தலைமுறை வந்து என் தம்பியை தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதை விட அதை கொடுக்கறதுக்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மணியை பற்றி சொல்லணும்னா இந்த இடத்த அவனே போராடி அவனே வந்து உட்காந்துட்டான். ஏன்னா நாங்கள் வந்து ஜிபிஎம் நடிக்கும் போது நிறைய பேசுவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டான். சினிமாவில் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க, ஜெயிக்கிற வரைய குதிரை மாதிரி ஓடணும், ஜெயிச்ச பிறகு குதிரையை விட வேகமாக ஓடணும்னு இன்னைக்கு அவன் வேகமாக ஓடிட்டு இருக்கான். எந்த ஸ்கிரிப்ட் ஒத்துக்கிட்டாலும் அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே உட்காந்து ஒர்க் பண்ணி தன்னோட வெற்றியை திருப்பி திருப்பி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கான். அந்த வகையில் மணிகண்டன் வந்து சார் சொன்னது மாதிரி அடுத்த தலைமுறையாக பெருசாக இருப்பான். அதுக்கு நன்றி.
தெரியாத வேற முகம் ஏதாவது இருக்கா அவருக்கு? கதை, திரைக்கதை, நடிப்பு, மிமிக்ரி அதெல்லாம் தாண்டி வேற ஏதாவது இருக்கா?
அதை தாண்டி நிறைய இருக்கு.
நன்றி, நன்றி திருமிகு தமிழ். வாழ்த்துறையாக ஒரு சில வார்த்தைகள் உங்க தரப்புல இருந்து சார்.
எல்லாருக்கும் வணக்கம். குடும்பஸ்தான் மணி சாருக்கு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நன்றி. Thanks.